ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் தான் Ungalin thozhi பேசுகிறேன். இந்த மாதிரி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, விளாக் போட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு சிம்பிளாக எனக்கு தெரிஞ்சத விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இது உண்மைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாப்பினஸ் ஹாப்பினஸ் வந்து எல்லோரும் ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனால் நிறைய பேர் வாழ்க்கையில் அந்த ஹாப்பினஸ்ஸை தொலைச்சிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாவே நான் ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அந்த விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, காலையில் எழுந்திரிக்கிறோம், வீட்டு வேலையெல்லாம் செய்கிறோம், குளிக்கிறோம், சமைக்கிறோம், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கிளப்புறோம், அப்புறம் நம்ம எங்கன்னா வேலைக்கு போகிறோம், திருப்பவும் அதே ரொட்டீன், க சமைக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, இப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம்னா அதில் ஒரு போரிங் வந்துடும். கண்டிப்பாக ஹாப்பினஸ் வந்து இருக்காது. சின்ன சின்ன அப்பப்போ நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயங்களை பிடிக்கிற விஷயங்கள் நமக்கு தெரியும், நம்மளுக்கு என்ன விஷயம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு. அதை அப்பப்போ செஞ்சுக்கிட்டு நாமே நம்ம சந்தோஷமாக இருப்போம். அதாவது பார்த்திங்கன்னா, காலையில் விடியற் காலையில் நம்ம பெண்கள் எல்லாருமே விடியற் காலையில் எழுந்திரிச்சிருப்பீங்க. நேராக என்ன பண்ணுவீங்க, போவீங்க, குளிப்பீங்க, ப்ரஷ் பண்ணுவீங்க, அப்புறம் விளக்கேற்றுவீங்க, சாமி கும்பிடுவீங்க, அப்படியே அப்படி அப்படியே ரொட்டீன் ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் ஒரு பத்து நிமிஷமாவது உங்களுக்காக, அந்த காலையில் எழுந்தோடனே உங்களுக்காக ஒரு பத்து நிமிஷமாவது குளிக்க வேணாம், ம முகம் கூட கழுவ வேணாம், தூங்கி எழுந்தோடனே அந்த பிரபஞ்சத்தை பாருங்கள், அந்த நிலாவை பாருங்கள், அந்த நட்சத்திரத்தை பாருங்கள், அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க, மனசை விட்டு பேசுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அதை வந்து கேளுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பிரம்ம நிறைய பேர் வந்து விளக்கேற்றி அஞ்சு விளக்கு ஏற்றி சாமி கும்பிடும். அது தப்பு கிடையாது, அது செய்யணும் தான், அது ஒரு நல்ல விஷயந்தான். கண்டிப்பாக அது நானுமே நிறைய செஞ்சு பலன் அடைஞ்சிக்கிறேன். அது வந்து பொய் கிடையாது, நிஜம்தான். ஆனால் அதுக்கு முன்னாடி தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த அந்த டைமில் வந்து தூங்கி எந்திரிச்ச உடனேயே நம்ம எதை கேட்குறோமோ அது கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அது என்னுடைய லைஃப் அனுபவம். பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு ஒன்று இருக்கிறது உண்மைங்க. பிரபஞ்சம்னு ஒன்று இருக்கிறது உண்மை. அது நம்ம நினைக்கிறதெல்லாம் கொடுக்குறதுன்றது உண்மை. இதை வந்து இது நாங்கள் உணர்ந்ததுனால நான் சொல்கிறேன். நீங்களும் வந்து உணர்ந்து உணர்ந்தால் உங்களுக்கும் அது தெ அதை பற்றி தெரியும். எண்ணம் போல் வாழ்க்கை. நிறைய பேர் இந்த டயலாக் கேட்டோடனே, அப்போ நான் நல்லவன் இல்லையா, நான் நல்லது தான் நினைக்கிறேன், நான் நல்லவ தானே, அது எப்படி எனக்கு கெட்டது நடக்குது அப்படின்னு நிறைய பேர் கோச்சிக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு ஒரு வீடியோவில் நான் அது கமெண்ட்டில் வந்தது, அது என்னோடய வீடியோ கிடையாது, வேறு ஒருத்தவங்க வீடியோ அந்த மாதிரி நான் பார்த்துட்ருக்கும்போது ஒரு மோட்டிவேஷன், நானுமே நிறைய மோட்டிவேஷன்லாம் நிறைய கேட்பேன். அதில் வந்து மோட்டிவேஷன் வீடியோன்னு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் உழைச்சி நான் உழைச்சி சம்பாரிச்சது, நான் உழைச்சி சம்பாரிச்சது, நான் உழைச்சி சம்பாரிச்சதுன்னு சொன்னோடனே எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு அவங்க அந்த வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க திரும்ப திரும்ப. அதுக்கு கமெண்ட்டில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, அவங்க எண்ணம் போல் வாழ்க்கை, அவங்க நல்லவங்களாம், அப்போ நம்மலாம் கெட்டவங்களாம், அவங்க நல்ல எண்ணங்க இருக்குதான், அதனால் அவங்க சம்பாரித்து இவ்வளோக்கு முன்னுக்கு வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவாக கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கு அப்படி அர்த்தம் இல்லைங்க. அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைனா நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க, ரொம்ப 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 நல்லவங்களாக இருப்பீங்க, அதில் எந்த வித டவுட்டும் இல்லை. அப்போ என்ன, ஏன் உங்களுக்கு நல்லது நடக்கலை அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய பேர் நல்லவங்க இருப்பாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் அந்த நல்லது எதுவுமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவே தெரியாது. எது ஒன்று ஒரே ஒரு விஷயம் கெட்டது நடந்திருந்தால் கூட அந்த ஒரு விஷயந்தான் உங்கள் மைண்டில் வந்து இப்படி நடந்துடுச்சு இப்படி நடந்துச்சுன்னு அதை மட்டும் தான் திங்க் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ நூறு விஷயம் இருந்து இந்த நூறு விஷயத்தில் தொண்ணூறு விஷயம் உங்களுக்கு வந்து கெட்டதாக நடந்து பத்து விஷயம் உங்களுக்கு நல்லதாக நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பத்து விஷயத்தை மட்டும்தான் திரும்ப திரும்ப நினச்சி பார்க்கணும். அதே போல் நூறு விஷயத்தில் தொண்ணூறு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லதாக நடந்து பத்து விஷயம் கெட்டதாக நடந்து இருந்தாலும் நீங்கள் அந்த தொண்ணூறு நல்ல விஷயங்கள் தான் நினச்சி பார்க்கணும். ஆக மொத்தத்தில் உங்கள் லைஃப்பில் நடந்த நல்ல விஷயங்கள் தான் நீங்கள் திரும்ப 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 நினச்சி பார்க்கணும். நீங்கள் வந்து அந்த நல்ல விஷயங்கள் திரும்ப திரும்ப நினச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இன்னும் நல்லதை மட்டும்தான் ஈர்ப்பீங்க. அந்த நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால் நோ நெகட்டிவ் தாட், அதாவது நெகட்டிவ் எண்ணத்தை எப்பவுமே சொல்கிறேன், நினச்சி கூட பார்க்காதீங்க. பிரபஞ்சம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைம் நான் பிரபஞ்சம் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்றவங்க நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் பிரபஞ்சத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், அது பெரிய எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்றது இது வரைக்கும் நான் வீடியோவே பார்த்ததில்லை அப்படின்றவங்களும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரபஞ்சம்னு ஒன்று இருக்கிறது உண்மைங்க. பிரபஞ்சம் கடவுளை நீங்கள் எப்படி நன் நம்புறீங்களோ அதே மாதிரி பிரபஞ்சம்ன்றதும் ஒரு உண்மை தான். அது வந்து நீங்கள் தெய்வமாக பார்க்கலாம், பிரபஞ்சம் தனியாக பார்க்கலாம், எப்படி வேணாலும் பார்க்கலாம். ஆனால் நம்மளுக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி. நிறைய பேர் கிளம்பிட்டாங்கடா பிரபஞ்சம் பிரபஞ்சம் சொல்லிக்கிட்டு யார் பார்த்தாலும் பிரபஞ்சம் பிரபஞ்சம் சொல்கிறாங்க, இது ஒரு ஃபேஷன் ஆகிப்போச்சு அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அதாவது பிரபஞ்சம் வந்து நீங்கள் அதில் கனெக்டில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அதை பற்றி அதனுடைய அருமை உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் பிரபஞ்சம் பற்றி நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க. நீங்கள் பிரபஞ்சத்தை பற்றி சர்ச் பண்ணி பாருங்கள், அவ்வளோ உண்மைங்க. அது நூற்றுக்கு இல்லை இரநூறு பர்சன்டேஜ் உண்மை. நீங்கள் எதை பற்றி திங்க் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அதுதான் உங்கள் ஆழ் மனசில் பதிஞ்சிருக்கும். அதுதான் உங்கள் திரும்ப திரும்ப உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பணக்காரனாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அப்போது அதை பற்றி மட்டும் யோசிங்க, நல்ல விதமாக யோசிங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் பணக்காரனாக ஆவீங்க. இது வந்து உண்மை. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என் என்னுடைய வர வரவிருக்கிற எல்லா வீடியோலும் நிறைய வீடியோ நான் இனிமேல் பிரபஞ்சத்தை பற்றி பேசுவேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். அதில் வந்து நான் நிறைய விஷயம் எனக்கு நடந்த மேஜிக்கல் மேஜிக்கல் விஷயங்கள்லாம் நிறைய உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல் நீங்கள் சில சில உயிரினங்களுக்கு எறும்பு எறும்பு, காகம், குருவி, இப்படி எல்லாத்துக்கும் உங்களால் முடிஞ்ச உணவை கொடுத்து பாருங்களேன். அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்கும். எல்லாருக்கும் நம்ம போயிட்டு உணவு கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு நம்ம வசதியாக இருக்க மாட்டோம். வசதி இருந்தாலும் கொடுக்க டைம் இருக்காது. இப்படி பல இருக்கலாம். ஆனால் நீங்கள் வாசலில் கொஞ்சோண்டு சாதம் வச்சு பாருங்களேன், கொஞ்சோண்டு சர்க்கரை வச்சு பாருங்கள், கொஞ்சோண்டு வெல்லம் வச்சு பாருங்கள். அது வந்து இன்னொரு உயிர் சாப்பிடும்போது அதை கொஞ்ச நேரம் பாருங்களேன், நம்மளே நம்மளே அறியாமல் அப்படி ஒரு ஹாப்பினஸ் நம்ம மனசுக்குள்ளே வரும். அது ஒரு சந்தோஷம், அது ஒரு நிம்மதி. அதே போல் உங்களுக்கு கிடைச்சதுக்கெல்லாம் நன்றி உணர்வோடு இருங்க. அதாவது இப்போ நீங்கள் யாருக்குன்னா ஒரு உதவி பண்ணியிருக்கீங்க, யாருக்கோ ஒரு உதவி உதவி ஒரு ரோட் கிராஸ் பண்ணி விட்றாங்க விட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வயசானவங்களுக்கு ரோட் கிராஸ் பண்ணி விட்றீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்பா நீ ரொம்ப நல்லா இருக்கணும்மா, நீ ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வாரம் எதுக்கு சந்தோஷமாக இருக்கிறோம், ஏன் சந்தோஷமாக இருக்கிறோம்னே தெரியாது. அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்போம் நம்ம. ஏன்னா அந்த நன்றி, அந்த நன்றி சொன்ன வார்த்தை நம்மளை அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக வைக்கும். ஒரே ஒரு நன்றி, ஒரு சின்ன நன்றி, அது அவ்வளோ நம்மளை ஹாப்பினஸ்ஸாக வைக்குதுன்னா, நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் கிடைச்சது எல்லாத்துக்கும் நன்றி உணர்வு நன்றி உணர்வோடு இருங்களேன், உங்கள் லைஃபே ஹாப்பினஸ்ஸாக மாறும். நான் கண்டிப்பாக நன்றி உணர்வு உணர்வோடு இருப்பேன். அது எப்படி இருக்கிறது? நான் வீடே இல்லாமல் இருந்தேங்க, அடுத்தவங்க வீட்டில் இருந்தேன். இப்போ நான் சொந்த வீட்டில் இருக்கேன். I am so happy. ஆ நான் செல்லு என் என் அம்மா வீட்டில் என்ன எனக்கு செல்லே வாங்கி கொடுத்ததில்ல. டச் செல்லுனா என்னன்னே தெரியாது. இப்போ நான் டச் செல்லு வச்சுருக்கேன். I am happy. நான் கேஸ் அடுப்பு ரெண்டு அடுப்பு தான், இப்போ மூணு அடுப்பு சொல்கிறாங்கல்ல, பட்டர்ஃப்ளை அந்த அந்த கம்பெனி அடுப்பு வச்சுருக்கேன். அதுக்கும் ஹாப்பி. எனக்கு மூணு லட்டான குழந்தைங்க இருக்காங்க. I am so happy. கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. அன்பான கணவனை கொடுத்துக்க பிரபஞ்சத்திற்கு நன்றி. ஆ என் என்னை சுற்றி நிறைய நெகட்டிவ் பீப்புள் இருந்தாலும் அவங்களாம் don't care ஒதுக்கிட்டு நம்மளுக்கு நல்லவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நினச்சிப்பாங்க, ஆஹா என் லைஃப்பில் இப்படி ஒரு பர்சன் இருக்காங்கப்பா, என்னை என் லைஃப் நல்லா இருக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்கப்பா, இப்படி ஒரு நல்லவங்களை கொடுத்த என் பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு ஒரு ரெண்டு தம்பிங்க இருக்காங்க, அதுவும் ஒரு ஹாப்பினஸ் தான். எனக்கு ஒரு சிங்க குட்டிங்களாட்டம் ரெண்டு தம்பி இருக்காங்க. I am happy. ஹாப்பினஸ்க்கு அளவே இல்லைங்க. உங்ககிட்ட என்ன இருக்குது அதுக்கு ஹாப்பினா நன்றி உணர்வோடு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். எனக்கு இதெல்லாம் கொடுத்த என் பிரபஞ்சத்திற்கு நன்றி. மூணு வேளை சாப்பிட்றீங்கல்ல, ஆஹா பிரபஞ்சமே நீ எனக்கு மூணு வேளை சாப்பாடு கொடுத்துருக்க, அதுக்கு சந்தோஷப்படுங்க. நிறைய பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரோட்டில் பிச்சை எடுக்கிறாங்க, அடுத்தவங்க யாருன்னா சாப்பாடு கொடுக்குறாங்களா இல்லைன்னு பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க. ஆனால் நான் மூணு வேளை சாப்பாடு மனசார சாப்பிட்றேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி.
ஆரோக்கியமாக இருக்கேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. கை கால் நல்லா இருக்குது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் நல்லா தண்ணி குடிக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், நல்லா சிரிக்கிறேன், நல்லா ஓடுறேன், நல்லா ஆடுறேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. இது போதாதுங்களா ஹாப்பியாக இருக்கேன்? இப்படி நமக்குள்ளே என்னென்ன இருக்கோ அதை நினச்சி ஹாப்பி பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரிலாம் திங்க் பண்ண ஆரம்பிங்களேன், தன்னால் உங்களுக்கு ஹாப்பினஸும் கூடிக்கிட்டே போகும். பிரபஞ்சத்தை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் எனக்கு என் லைஃப்பில் நிறைய மேஜிக் நடந்திருக்கு, அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் தானம், யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுத்து பாருங்களேன், அதில் ஒரு ஹாப்பியும் கிடை கிடைக்கும். அதுவும் இன்னும் வாயில்லா ஜீவனுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறது இன்னும் ஹாப்பியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஹாப்பினஸ் தான். அதுக்கப்புறம் நான் பண்ணுற ஒரு சின்ன சீக்ரெட் சீக்ரெட் என்னென்னா, காலையிலையும் நைட் இரவும் அந்த நிலாவை பார்த்து கொஞ்ச நேரம் பேசுங்க. ஆ வானத்தை பாருங்கள், வானத்தை பாருங்கள், நிலாவை பாருங்கள், நட்சத்திரத்தை பாருங்கள். அந்த விடியற்கால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த நிலா ஒளி வெளிச்சம், அந்த காற்று, அந்த மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் நின்று பாருங்களேன். உங்களுக்கு நினச்சது பிடிச்சது கேட்டு பாருங்கள். அந்த நேரத்தில் கேட்குற விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். இது உண்மை. நான் நிறைய அந்த மாதிரி செஞ்சுருக்கேன், எனக்கு கிடச்சிருக்கு. நான் என்னென்ன கேட்டேன், என்னென்ன நடந்திருக்குன்னு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பிரபஞ்சத்தை நம்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.